நல்ல மாடு. Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக வட மஞ்சு விரட்டுடைய சத்திரியன் ஊர் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை. அந்த காளையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஓத்துக்குள் யூ கே நரேஷ் விஜய் பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
இதற்கு அடுத்தபடியாக
ஹலோ வடம் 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 தான்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சார்ந்த அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நாளூர் நாடு தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கபடி வீரர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குள் வழங்க வழங்கப்படுகின்ற பரிசு தொகையை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்கொடுத்தாம்படியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு சுண்ணாம்பூர் வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சண்டை சன்னங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நாளூர் நாடு தமராக்கி தமிழக காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கபடியர் அன்பு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. சுண்ணாம்பூர் வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று. அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கிருஷ்ணன் சார்
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக வடவஞ்சி விரட்டிலே கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டின் சத்திரியனாக அவதரித்துக் கொண்டிருக்கின்ற ஓர்குளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சிறுமி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட மூத்துக்குழி யூ கே நரேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி தன்னாயிரமூர்த்தி மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையே விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
அண்ணே முன்னாடி இருக்க ஓரமா போறீங்க, உட்கார்ந்துருங்க, மாடே தெரியல. இல்ல
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க
அதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் படி சுப்புராஜ் நினைவாக நேதாஜி காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு காரைக்குடி நகர் சீவூரி காளியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா சந்த வீரமா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக இருநூத்தி ஒன்று, பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சண்பு சந்தங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நானூர் நாடு தமராக்கி ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, ஏனாதி தண்டாயுதமூர்த்தி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அண்ணே அண்ணே முன்னாடி நிக்கிற அண்ணே.
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகுஜோதி சக்தி சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, யாருக்கு சார்பா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு ஜோதி சக்தி அவர்கள் சார்பாக, சக்தியா அவர்கள் சார்பாக, மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு ஜோதி சக்தியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, நாளைய வரலாறு பலவில் ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தம்மா யார் என்ற புறத்திரண்டு பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தா தொழிலதிபர் ஒத்தங்குடி சோலை ராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
செந்தமிழ் வளர்த்த சிந்துகவி பாடிய பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து, வெற்றி வரிசை நிலை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி மண்ணின் மைந்த தொழிலதிபர் ஓட்டங்குடி சோலை ராஜன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாடக உலகின் மிருதங்க சக்கரவர்த்தி ஏனாதி மண்ணின் மைந்தர் என் ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த
ஏனாதி கருப்பு காளீஸ்வரன் துபாய் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசலை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்புவனம் பழையூர் பி டி வாத்தியார் ரமேஷ் மற்றும் சீனா செல்வம் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஓர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட தூத்துக்குடி யூ கே நரேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏனாதி கருப்பையா காளீஸ்வரன் துபாய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த நாட்டின் சிறப்பு பரிசா அஞ்சூர் நாடு பூவந்தி பாண்டி அம்பலம் ரேகா சார்பாக இருநூத்தி ஒன்று. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஏனாதி ஆர்மோனிய புகழ் கலைவாணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஊர் குளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி யூ கே நரேஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி துபாய் வாழ் நண்பர்கள் கருப்பையா காளீஸ்வரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதுவரை சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் குவிந்துள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசு மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஓர் களத்தான் பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை சீமை திருப்புவன ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி அலை சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னான் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாம் ஏனாதி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ தன்னாயிரமூர்த்தி ஸ்ரீ அழகு சொக்கன் துணையுடன் ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இரண்டாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
சீட்டியடிகள்.
ஏனாதி முன்னாள் மாடுபிடி வீரர் ஹரிகரன் அவருடைய விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார்.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக்
அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர் மேலவாங்கியம் திரு வீரபாண்டி அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலராங்கிய வீரபாண்டி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன, காலங்கள் கடந்து போயிட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த வடமாட்டினுடைய சத்திரியன் பட்டம் பெற்ற அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக ஓர் குலத்தான் பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடா.
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஓத்துக்கூர் யூ கே நரேஷ் விஜய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, காலங்கள் கடந்து போயிட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே முன்னாடி அப்ப இங்கிட்ட தள்ளி வந்துருங்க.
தள்ளி வந்துருங்க. முன்னாடி இருக்க தள்ளி வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே யானை கட்டி போரடித்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்ட
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே. ஏனாதி முன்னாள் மாடுபிடி
மல்லாப்பட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் ராதாகிருஷ்ணன் காலையை ஆயத்தப்படுத்திக்கங்க.
ஏனாதி மன்னார் மாடுபிடி வீர ஹரிகரன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தகனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கல்லூரி மாணவர்களா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா?
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு மதுரை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி சார்பாக ஊர்கலத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி.
அப்போ இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கால் முட்டக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை கேஆர்பி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது மயிலை காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்கு.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம். காலையும் சிறந்த காலை.
சிறப்பான வீரர்கள்.
கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டி சத்திரியன் பட்டம் பெற்ற ஊர் குலத்தான் பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. நடந்து முடிந்த சுற்று அஞ்சூர் நாடு ஏனாதி அலைனா ஜான்சி அவர்கள் சார்பாக வடமஞ்சி விரட்டுடைய சத்திரியன் ஊர் குலத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் ஓத்தக்குடி யூ கே நரேஷ் விஜய் நண்பர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளருக்கு அற்புதமான ஒரு வளர்ப்பு. அதை ஜோரா எல்லாரும் கை தட்டுங்க.
இதற்கு அடுத்தபடியாக.